அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலா ரத்னகுமார் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தா புதன். புதன் அப்படின்னாலே பேச்சு, புதன் அப்படின்னாலே இசை, புதன்னா நாட்டியம், புதன் தான் நடனம், புதன் தான் அறிவு. புதனுக்கு நிறைய காரகத்துவங்கள் இருக்குது. மனுஷன் சிரிக்கிறான்னா அது காரணம் புதன் தான். நரம்புகள் தூண்டப்படுது அப்படின்னா நரம்பெல்லாம் புதன் தான். வீணையில் இருக்கக்கூடிய வீணை கேதுவாக இருந்தாலும் வாசிக்கக்கூடிய ஒலியை கேட்குறது புதன் தான். அப்போ கம்யூனிகேஷன் அப்படின்னாலும் புதன் தான். இன்றைக்கி சாஃப்ட்வேர் ஃபீல்டுன்னு பெரிய லெவலில் கம்யூனிகேஷன் ஏற்படுத்தக்கூடிய எல்லாமே புதன் தான். அது ராகுவுடன் சேரும்போதோ கேதுவுடன் சேரும்போதோ அது பரிணாம வளர்ச்சி ஏற்படும். இப்போ ஒயர் மூலமாக போகிறது எல்லாமே புதன் கேது. அதே போல் ஒயர் இல்லாமல் காற்றில், இப்போ வந்து செல்ஃபோன் இருக்கு இல்லையா, எந்த ஒயரில் சார்ஜ் மட்டும்தான் போடுறோம், கம்யூனிகேஷன் எங்கே இருந்தது? காற்றில் வருது. அதனால தான் காற்றுக்கு கிரகமே புதன் தான். காலபுருஷனுக்கு அவன் மூணுக்கும் ஆறுக்குடையவன். ஜோதிடம் அப்படிங்கிறது புதன். அதே போல் வியாபாரம் அப்படின்னா புதன். கமிஷன் அப்படின்னாலும் புதன் தான். அது மட்டும் இல்லாமல் ஆடிட்டிங் தொழில், செஞ்சதை செய்யாமல் இருக்கிறதும் செய்யாததை செய்கிறதும் எல்லாமே ஆடிட்டிங் தான். கணக்கை பேலன்ஸ் பண்ணுறது, ஹாஸ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய நகைச்சுவை, கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய புதன். அதே போல் கனெக்ஷன்னு சொல்லக்கூடியதும் புதன் தான். வேர்ல்டு வசீகரம் அப்படின்னாலே புதன் தான். புதன் தான் மகிழ்ச்சி, புதன் தான் மாற்றம், புதன் தான் ஏற்றம். ஒரு விஷயத்தை பேலன்ஸ் பண்ணுறது புதன் தான். தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரையும் மகிழ்விக்கக்கூடிய கிரகமும் புதன் தான். அதே போல் நகைச்சுவை, காமெடி, நாட்டியம், டான்ஸு, சிரிப்பு, அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்களை ஒருத்தவங்க கம்யூனிகேட் பண்ணுறது, கனெக்ஷன் பண்ணுறது, கனெக்ஷன் கிரகமே புதன் தான். இது சூரியனை விட்டு ரொம்ப ரொம்ப தூரம் போகாது, சூரியனுடனே பயணிக்கும். அதனால தான் சூரியன் புதன் சேர்ந்தால் அதை புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். புதன்னா புதன், சூரியன் அப்படின்னா ஆதித்யா. அதனால் புதாதித்ய யோகம்னு சொல்கிறோம். அறிவு, அறிவில் தெளிவு, இதுதான் புதன். புதன் செவ்வாயோடு சேரும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா செவ்வாய் அப்படின்னா வந்து வேகம், புதன் அப்படிங்கிறது விவேகம். வேகம் இருக்கிற இடத்துல விவேகம் வேலை செய்யாது, விவேகம் இருக்கக்கூடிய இடத்துல வேகம் வேலை செய்யாது. நிதான வெற்றி, நிரந்தர வெற்றி. அப்போ புதன் தான் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். புதனுடன் கேது செய் சேரும்போது ஆசிரியர் பணி, அறப்பணி, அதற்கு உன் வாழ்வை அர்ப்பணி, டீச்சிங் ப்ரொஃபஷன் எல்லாமே புதன் தான். அப்போ யாரெல்லாம் நல்ல ஆசிரியராக இருப்பாங்கன்னா ஞானமடைந்தவர்கள், தன்னை படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை ஞானவானாக மாற்றக்கூடிய எல்லாருமே புதன் கேது சேர்க்கையில் வந்துடுவாங்க. புதன் கேது தான் கம்யூனிகேஷன், அதாவது ஒயரில் இருக்கக்கூடிய எல்லாமே புதன் தான். கேது அப்படின்னா கயிறு, புதன் தான் அறிவு. அப்போ நம்ம வந்து இப்போ இல்லை, அப்போவே லேண்ட்லைன் ஃபோன் யூஸ் பண்ணோம். அப்போ ஒருத்தவங்க பேசுகிறத இன்னொருத்தவங்க ரிசீவ் பண்ண முடியும். காது காது மூக்கு தொண்டை, ரெண்டாம் இடம் பேசும், மூணாம் இடம் கேட்கும். அப்போ இதெல்லாமே காது மூக்கு தொண்டை இஎன்டின்னு சொல்லக்கூடிய எல்லாமே புதன் தான். அதனால் மூணுக்கும் கனெக்ஷன் உண்டு. காதில் பிரச்சனை, க சளி பிடிச்சா காதை வலிக்கும், காதை வலிச்சா சளி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ அதனால் பேசக்கூடிய இடத்த ரெண்டாம் இடமாகவும் கேட்கக்கூடிய இடத்த மூணாம் இடமாக வச்சுருக்கான். குறைவாக பேசு, நிறைய கேள். பெரிதுன்னு பெரிதுகள்னு சொல்கிறான், நிறைய பேசுன்னு சொல்லலை. அப்போ பேச்சுக்கு அதிபதி புதன் தான். த்ரோட்டு தொண்டை, இது புதன் தான். அப்போ ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா மாத்தி யோசின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணம் தேரையர் தான். காரணம், மருத்துவர் ஆராய்ச்சியில் பிரெயின் ஆப்ரேஷன் பண்ணது அகத்தியரும் தேரையரும் தோரணமலையில் எட்நூறு வருஷம் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஒரு சின்ன கதை மூலமாக சொல்கிறேன். அவர் காது காது வழியாக என்ன செய்யுது, ஒரு தேரை போய் உள்ள பிரெயினில் மாட்டிக்குது. அதை வெளியே எடுத்தால் மூளைக்கு சேதாரம் ஆகிடுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, பிரெயின் ஆப்ரேஷன் பண்ணுறாரு. தவளைக்கு இயற்கையாகவே தண்ணியை பார்த்தா தாவுற தன்மை உண்டு. அங்கே தண்ணியில் இளநியை வெட்டுறாரு. அப்போ ஓப்பன் பண்ணோன்னே அந்த தவளை தாவி அந்த இளநீரில் குளிச்சிடுது. அப்போ இருக்கக்கூடிய விஷயத்தை மாற்றக்கூடியது, தன்னை சுற்றி இருப்பவர்களை தனக்கான சூழ்நிலைக்கு மாற்றக்கூடியது தான் புதன். அப்போ மாத்தி யோசி அப்படின்னா அது புதன் தான். கனவு, கற்பனை, அது சந்திரனாக இருந்தாலும் அதை யோசிக்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறது புதன் தான். அப்போ புதன் ஒரு ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் எல்லாரும் செய்கிற வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க, டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பாங்க, இருக்கக்கூடியதை பயன்படுத்தக்கூடியவர்கள் தான். அதாவது எப்படி சொல்கிறதுனா, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். அவங்க யாருன்னா புதன். புதன் வக்கரமாக இருக்கிறவங்க. புதன் இல்லாத ஒரு விஷயமே இல்லை. அறிவு இல்லாத ஒரு இடத்துல எப்படி ஞானம் வராது? வரவே வராது. ஏன்னா அறிவு என்பது நாம் தேடுறது, ஞானம்ங்கிறது இறைவன் கொடுக்கறது. அப்போ புதனும் கேதுவும் நிறை ஞானிகள்னு பேர். ஞானிகள் அப்படின்னாலே உங்களுக்கு புதன் தான். அப்போ இந்த கம்யூனிகேஷன், அறிவு, ஞானம் இதெல்லாமே யார் கொடுக்குறா? பிரம்ம. குருவும் புதனும் சேர்ந்தால் அதை வந்து வித்யா யோகம்னு சொல்கிறோம். குரு காட்டுற வித்தையை அறிவால் நம்ம பயன்படுத்தி ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு கேது தன்மைக்கு மாற்றப்படும். அப்போ புதன் ஜாதகத்தில் பலமில்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்க என்னெல்லாம் பண்ணலான்னா, திருவெண்காடு ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அதுதான் நவகிரகத்தில் புதனுக்குரிய ஸ்தலம். அங்கே தீர்த்தமே மூணு. அங்கே பார்த்திங்கன்னா மூலிகை தீபம் ஏற்றக்கூடிய வழக்கமும் இருக்குது. நீங்கள் அது வந்து காசிக்கு நிகரான ஸ்தலம். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள், அதாவது தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். காசிக்கு நிகரான ஸ்தலம் திருவெண்காடு. சுவாமி பேர் வேதாரண்யேஸ்வரர், அம்பாள் பேர் பிரம்ம வித்யாம்பிகை. வித்யா அப்படின்னாலே புதன் தான் அர்த்தம். அப்போ புதனோட தன்மை பரிபூர்ணமாக கிடைக்கும்னா நீங்கள் திருவெண்காடு போயிட்டு வரலாம். சரி, அது மட்டும் இல்லாமல் உடலே மரகத திருமேனியாக இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சியை தரிசனம் பண்ணலாம். புதன்கிழமையில் புதன் ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழில் மதுரை மீனாட்சியை தரிசனம் பண்ணும்போது அவள் ஆட்சி பண்ணக்கூடிய ராணியாக இருக்கா. சூரியன் புதன் சேர்க்கை உள்ளவங்க கூட ஜாதகத்தில் மதுரை மீனாட்சியை தரிசனம் பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அப்போ ஜோதிடம் அப்படின்னாலும் புதன் தான், எழுத்துனாலும் புதன் தான், ரைட்டிங் இப்போ வந்து கவிதை, இலக்கியம், ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேன்மைத்துவம் அடையிறது எல்லாமே புதன் தான். மீடியேட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தரகர்கள், ஏஜென்ட், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதன் தான். பேப்பர் புதன் தான், எழுதுகிற பேனா புதன் தான். மைக் இருக்கு இல்லையா, நம்ம பேசக்கூடிய மைக்கு இதோ கூட போய் விட்ருக்கோம் பாருங்கள், இந்த மைக்கும் புதன் தான். அப்போ நாம் பேசக்கூடிய விஷயத்தை அப்படியே பிரதிபலிக்கக்கூடியது இந்த புதன். நாம் இறைவன்ட்டேருந்து வாங்கக்கூடிய விஷயத்தை ரிசீவ் பண்ணி வாய் வழியாக வெளியே சொன்னாலும் அது புதன் தான். அப்போ கம்யூனிகேஷன் is must. அப்போ ஒருத்தவங்கள்ட்ட நாம் எப்படி பேசுகிறோம், எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் புதன் தான். ஒருத்தவங்களோட உடல் செயல்படுதா, அறிவு செயல்படுதான்னா அறிவு தான் செயல்படுது. அந்த அறிவை கொடுக்கக்கூடியது புதன் தான். புதன் தன்னுடைய ஒளி எந்த அளவுக்கு பிரதிபலிக்குமோ சூரியன்ட்டேருந்து வாங்கி அதை பிரதிபலிக்குது. அப்போ புதன் ஏன் அப்படின்னா வித்தை நேராக குருவிட்ட கற்றுக்கல. அதனால தான் அதை வந்து அநாத குழந்தைகளையும் நம்ம புதன் தான் சொல்கிறோம். சைல்டு சைல்டுஹுட் குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சைல்டாக இருக்கக்கூடிய அஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தைகளையும் நம்ம புதன் தான் சொல்கிறோம். புதன் அப்படின்னாலே சின்னது. ஏன் அப்படின்னா அதுக்கூட கல் பார்த்திங்கன்னா மரகதம். அப்போ மரகத கல்லை நீங்கள் எதில் போடணும்? எமரால்டை இந்த கையில் தான் போடணும். அறிவு சின்னது, ஞானம் பெரியது. அதனால தான் இந்த கையில் மரகதம் போடுறோம். இருக்கிற விரல்லேயே குட்டி விரல் இதுதான். நீங்கள் வந்து நிறைய எஸ்பி பாலசுப்ரமணியம் படம் பார்க்கும்போது அவரோட ஸ்பீச் கேட்கும்போது இந்த இடத்துல எமரால்டு மரகதம் போட்டிருப்பார். இது சின்னதாகவும் குரு விரல் பார்த்திங்கன்னா பெருசாகவும் இருக்கும். அப்போ குரு காட்டுவார், அறிவு சின்னது ஞானம் பெரியது. அப்போ இந்த இடத்துல என்ன போடுறோம்? கனக புஷ்பராகம் போடுறோம். இந்த இடத்துல எமரால்டு போடுறோம். சனி உழைப்பு அதிகமாக இருக்கணும், அதனால தான் விரல்கள்லேயே இது பெருசு. அப்போ உழைப்பு அதிகமாக இருந்தால் அறிவு சின்னதாக இருந்தாலும் இறைவன் கொடுக்கக்கூடிய காட்டக்கூடிய கை நிறைவாக இருக்கும். அப்போ புதன் அப்படிங்கிறது பேச்சு, இசை, நாட்டியம், நடனம், எழுத்து, இலக்கியம், இசை, கேட்டல், எழுதுதல், பேசுதல், கம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர், மீடியேட்டர்ஸ், தரகு, வியாபாரம், இதெல்லாமே புதன். எப்போவுமே சண்டையில் கிடையாத சட்டம் எங்கே இருக்குது? காலபுருஷனுக்கு மூணுக்கும் ஆறு கூடியவன் அவனே ஆறாம் இடம் சர்வீஸ். ஒருத்தவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறோம். இப்போ அஸ்ட்ராலஜி இருக்குது, நாங்கள் வந்து யூடியூப்பில் பேசுகிறோன்னா நீங்கள் எத்தனை பேர் பலன் அடைகிறீங்க? ஒரு விஷயத்தை சொல்லும் போது நீங்களே பரிகாரம் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க யூடியூப்பை பார்த்து. அதுவும் புதன் தான். ஏன்னா இது புதன் அறிவு. ஆனால் அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும்னு நீங்கள் அஸ்ட்ராலஜர் தான் கேட்கணும். அதுதான் ஞானம். அப்போ அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியவர் இறைவன்.
டீச்சர்ஸ் அப்படிங்கிறவங்க புதன் தான். அதே போல் ஆடிட்டிங் துறையில் வங்கித்துறை சார்ந்த விஷயங்களை இருக்கக்கூடியவங்க புதன் தான். வங்கியில் இருக்கக்கூடிய பணம் தான் குரு, வங்கி புதன். ஏன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் புக் இருக்கான்னு தான் கேட்குறேன். கணக்கு புத்தகம் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பாஸ்புக் அப்படிங்கிறது உங்களுக்கு புதன் தான். பாஸ்போர்ட் இருக்கான்னு கேட்குறான், அது புதன் தான். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டல் அஞ்சல் துறை இருக்கு இல்லையா, தந்தி தபால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா தந்தி அடிக்கிறது அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா போஸ்டல் துறை அஞ்சல் துறை எல்லாமே உங்களுக்கு புதன் தான். ஒரு விஷயத்தில் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குறதும் புதன் தான். ஒரு செய்தியை புறாவிடும் தூது அந்த காலத்தில் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதன் தான். ஒரு எழுத்தை எழுதி ஒரு இடத்துக்கு கம்யூனிகேஷன் பண்ணால் அந்த புறா கொண்டு போய் சேர்க்கும். இந்த மெத்தடை தான் ஃப்யூச்சரில் தந்தின்னு கொண்டு வந்தாங்க. அப்போ இது எல்லாமே உங்களுக்கு புதனோட காரகத்துவம் தான். புதன் இயற்கையாகவே குருவிடம் வித்த கற்றுக்காதனால அநாத குழந்தைகள் அனைவருமே புதன் தான். அப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாம், புதன் ஜாதகத்தில் கெட்டு இருக்கும் பட்சத்தில் புதன் உச்சமாக இருந்ததுன்னா அவன் யார் பேச்சும் கேட்க மாட்டான். ஏன் அப்படின்னா அது வந்து அவன்கிட்ட அதிகமாக இருக்குது, யாரையும் மதிக்க மாட்டான். இதே புதன் நீசமாக இருக்கட்டும், அவங்க நிறைய புத்தகங்கள் படிப்பாங்க. இரவு தூங்கும்போது கூட தலைமாட்டுக்கு அடியில் புத்தகம் வச்சுருப்பாங்க. ஒன்றுக்கு ரெண்டு பேனா வச்சுருப்பாங்க, ஆல்டர்னேட் வச்சுருப்பாங்க. ஏன்னா புதன்னா ரெண்டு, ஏன்னா அவனே காலபுருஷனுக்கு மூணு. மதில் மேல் பூனையும் புதன் தான், இங்கே போகிறதா அங்கே போகிறதா. மோகனம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் புதன் தான். ஏன்னா பெருமாளாக இருக்கும்போது வசீகரமாக இருக்கிறத விட புதனாக இருக்கும்போது அந்த நளினம் ஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடியதும் புதன் தான். புதன் தன்மையுடையவர்கள் ஹைட்டாக இருப்பாங்க. ராகுவோடு சேரும்போது டாலர் பாய் டாலர் கேர்ள் எல்லாருமே பார்த்திங்கன்னா புதன் ராகு தான். ஹேக்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஒரு விஷயத்தை ஹேக் பண்ணுறது, ஒரு விஷயத்துலேருந்து உரியறது எல்லாமே புதன் ராகு. அதே புதன் கேது பிரபஞ்சத்துலேருந்து உரியறது. அப்போ எது பெருசு, புதனோட ராகுவா புதனோட கேதுவானா? புதனோட கேது தான். ஏன்னா புதனோட ராகு இன்னொருத்தன் பொருளை திருடுறது, இதால் பிரச்சனை. புதனோட கேது பிரபஞ்சத்திலேருந்து இறை ஆற்றலை எடுக்கிறது, திருடுறது இல்லை எடுக்கிறது. இந்த எடுக்கிறதே மறு பேருக்கு கொடுக்கறது, கொடுக்கறதும் புதன் தான். ஏன்னா மூன்றாம் இடம் தான் கொடுக்கக்கூடிய கை, மூன்றாம் இடம் தான் கை. அப்போ நாம் எடுத்ததை இன்னொருத்தன் கொடுக்கணும். அப்போ அது காலபுருஷனுக்கு ஆறு, ஆறாம் இடம் சர்வீஸ். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பேராற்றல் நீங்கள் அறிவின் மூலமாக எடுத்து அதை ஞானமாக விருத்தி செஞ்சு நிறைய பேருக்கு கொடுக்கும்போது அது காலபுருஷனுக்கு ஆறாம் அதிபதியாக அந்த இடத்துல மூல திரிகோணத்தை வீட்டில் ஆட்சி உச்சம் பெற்று உங்களுக்கு சிறப்பாக இருப்பார். அப்போ கன்னியில் இருக்கக்கூடிய புதன் அவன் காலபுருஷனுக்கு ஆறு. அப்போ நிறைய பேருக்கு இந்த யூடியூப் மூலமாக அஸ்ட்ராலஜி சொல்கிறக்கூடிய நானாக இருக்கட்டும், பல அஸ்ட்ராலஜர்களாக இருக்கட்டும், முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எடுக்கிறது பிரச்சனை இல்லை, இந்த பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்னு அந்த அஸ்ட்ராலஜர் நீங்கள் கேளுங்க. காரணம் என்னென்னா, எப்போவுமே ஒரு சூட்சமத்துக்குள்ளே இறைவன் இன்னொரு சூட்சமத்தை வச்சுருப்பார். எப்போவுமே மெடிக்கலில் போய் நீங்கள் டேரெக்டாக மருந்து வாங்கி சாப்பிட்டா நோய் குணமாவதோ இல்லையோ பக்க விளைவு சைடு எஃபெக்ட் வந்துடும். அப்போ என்ன ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணுங்கிறது அஸ்ட்ராலஜருக்கு தான் தெரியும். நீங்கள் டேரெக்டாக யூடியூப்பில் பார்த்து பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அது நடந்துடும். டெய்லியும் யூனோ குடித்தா என்ன செய்யும்? வயிறு டைஜஷன் ஆகிடும், ஆனால் வயிற்றுல புண்ணு வந்துடும். அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு சிறந்த அஸ்ட்ராலஜரால் மட்டும்தான் சொல்ல முடியும். அஸ்ட்ராலஜி அப்படின்னாலே புதன் தான், சரிங்களா? ஏன்னா நீங்கள் கொண்டு வரும்போது நோட்டு கொண்டு வரீங்க. நாங்கள் சாஃப்ட்வேரில் போடும்போது கூட சாஃப்ட்வேரில் தான் போடுறோம். மேனுவலாக கணக்காக எழுதினாலும் அது புதன் தான். பஞ்சாங்கம் அப்படிங்கிறது புத்தகம் தான், அதுவும் புதன் தான். அப்போ உங்கள்கிட்ட ஸ்பீச் பண்ணுறோம், ஆடியோவாக சொல்கிறோம், அதுவும் புதன் தான். அது சந்திரனோடு சேரும்போதோ சுக்கிரனோடு சேரும்போதோ வசீகரமான வார்த்தைகளை பயன்படுத்தலாம். காரணம், ஒரு விஷயத்தை கட கட கடன்னு பேசுகிறத விட தெளிவாக புரிய வைப்பதும் புதன் தான். அதே போல் புதனுடன் ராகு பயங்கர குழப்பம். அதே சமயத்தில் புதனுடன் ராகு கேது குழப்பத்தில் தெளிவு. அப்போ ஒரு ஜாதகத்தில் புதன் பரிபூர்ணமாக இயங்கணும் அப்படின்னா, புதன் ஜாதகத்தில் வக்கரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நிறைய டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணலாம். நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஏன்னா புதன் தான் பேப்பர். புதன் உச்சமாக இருக்குன்னா ஒரு பயிலையும் ஒருத்தனும் மதிக்க மாட்டேன். ஏன்னா அது பேர் வித்யா கர்வம்னு பேர். ஏன் அப்படின்னா இறைவன் கூட இருக்கான், நாக்கிலிருந்து இறை தலைவி பேசுகிறா, தாய் பேசுகிறா அப்படின்னா என்ன ஆகும்? இப்போ நீங்கள் வந்து பழைய படத்தில் திருவிளையாடல் படத்தில் பார்த்தீங்கன்னா அம்மா ஆடு அப்படின்னு யார் சொல்லிக் கொடுப்பா? வாணியே வந்து சொல்லுவாள். நாக்கு அப்படின்னாலும் புதன் தான். ஏன்னா ஒரு விஷயத்தை இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். அதனால தான் அதுக்கு இரட்டை தன்மைன்னு பேர். கரெக்டாக? அப்போ மதில் மேல் பூனை அங்கவும் இல்லை இங்கவும் இல்லை. ஏன் அப்படின்னா திருநங்கைகள் புதனோட ஆதிக்கம். அவங்க ஆணாக பிறந்து பெண்ணாக மாறுறாங்க, திருநம்பிகள் பெண்ணாக பிறந்து ஆணாக மாறுறாங்க. ஒரு விஷயத்துலேருந்து ஃபெர்மெண்டேஷன், ஒரு விஷயத்துலேருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதும் புதன் தான். அப்போ என்னப்பா பச்சோந்தி அணின்னு கேட்பாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை கலரை மாற்றிக்கும். அப்போ புதன் தன் கூட இருப்பவர்கள் அனைவரையும் மகிழ்விக்கக்கூடிய கிரகம். அவன் எவ்வளோ பெரிய சோகத்தில் இருந்தாலும் பாட்டு கேட்டால் ரிலாக்ஸ் ஆகிறானா? அதே போல் யாராவது ஒரு நல்ல சொற்பொழிவை கேட்கும்போது மகிழ்ச்சி ஆயிடுறானா? அதே போல் நல்ல புத்தகங்களை வாசிக்கும் போது மகிழ்ச்சி ஆயிடுறானா? அப்போ அறிவு அப்படிங்கிறத விட புதன் பல பரிமாணங்களில் வேலை செய்கிறாரு. அதே போல் ஒரு பொருளை நம்ம குறைச்சி பேரம் பேசி வாங்கும்போது நமக்கு சாட்டிஸ்ஃபைடு வருதா? அப்போ அந்த புரோக்கிங், அதே போல் தரகு, மீடியேட்டர்ஸ், அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ அமேசான் நிறைய வந்து ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய வந்துருச்சு. அப்போ ஆப்பில் புக் பண்ணுறீங்க, அவன் வந்து வீட்டில் டோர் டெலிவரி கையால் கொடுக்குறான், அதுவும் புதன் தான். அப்போ வியாபாரம் என்பது சந்தையின் சக்தி வாய்ந்த சாதனம். இதுக்கு மிகப்பெரிய உதாரணமே புதன் தான். அப்போ விளம்பரம், மீடியா, அட்வர்டைஸ்மெண்ட் இதெல்லாமே புதன் தான். அது ஒவ்வொரு கிரகங்களோடு சேரும்பொழுது அது இருக்கக்கூடிய பாவத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி செய்யும். புதன் தன்னை சுற்றி இருப்பவர்களை தானாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. அதனால தான் புதனை வந்து அறிவாளின்னு சொல்கிறோம். அதே போல் அறிவு சார்ந்த எல்லா தொழில்களுமே புதன் தான் குறிக்கும். அதே போல் புதன் நரம்புகளுக்கு அதிபதி. அப்போ புதன் வலுத்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருப்பான். நரம்புகள் என்ன நரம்பு புடைக்குதா அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? உடம்புல பச்சை நரம்புன்னு சொல்கிறோம். பொதுவாகவே நரம்பு அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வீணை, அம்பாள் வந்து வாணி கையில் வீணை வச்சுருக்கா இல்லையா, அது கேது. வாசிக்கக்கூடிய ஸ்டிங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இழை, அது வந்து பார்த்திங்கன்னா புதன். அதனால தான் உடம்பு நரம்பு ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணுறவங்களுக்கு நரம்பு வெடிக்குது இல்லையா? எப்போவுமே ஒரு விஷயம் சரியாக இருக்கணும். ஞானம்னு சொல்லக்கூடிய இறை, நீங்கள் சிங்கர் ரொம்ப ஸ்பீடாக இயக்குனீங்கன்னா நான் அருந்து போயிடும். அதே போல் ரொம்ப எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா நான் செவ்வாய் வலுத்துடுச்சுன்னா புதன்னு சொல்லக்கூடிய நரம்பு வீணாக போய்டும். நிறைய பாடி பில்டர்ஸ் எக்ஸசைஸ் பண்ணும்போது இறந்து போயிட்றாங்க பார்த்தீங்களா? அப்போ செவ்வாய்னு சொல்லக்கூடிய உடம்பு ஸ்ட்ராங்காக ஆகிடுது, நரம்புன்னு சொல்லக்கூடியது வெடிச்சு போயிடுது. அப்போ கோபம் இருக்கக்கூடாது, நிதானம் இருக்கணும். நிதானமே அறிவு, அறிவில் தெளிவு தான் ஞானம். அப்போ புதனுடன் கேது சேரும்போது தான் அந்த ஞானம் சொல்லக்கூடிய விஷயம் இறைவன் நமக்கு கொடுக்குறார். அப்போ புதன் ஒரு ஜாதகத்தில் தீங்கு செய்யும் பட்சத்தில் அவர்கள் குழந்தைகளுக்கு உதவி செய்கிறது, புத்தகங்கள் வழங்குவது. நீங்கள் வந்து ஆன்மீக ரீதியாக நீங்கள் ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா நிறைய ஸ்லோக புத்தகங்கள் பத்து ரூபாய்க்கு இதெல்லாம் கிடைக்கிது, இதெல்லாம் கொடுக்கலாம். எதுவுமே என்னால் முடியாதுங்க, நானே ரொம்ப ஏழை அப்படின்னா என்ன செய்யலாம்? உங்கள் வீட்டில் நிறைய இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் ஆல்ரெடி யூஸ் பண்ண கேலண்டர்ஸ் இருக்கும். அந்த கேலண்டர் கொண்டு போய் கோயிலில் மாட்டுங்க. அதெல்லாம் விபூதி பிரசாதம் அடித்து கொண்டு போவாங்களா? அப்போ அதில் வந்து நல்ல வார்த்தைகள் எழுதியிருக்கும். பேப்பர்னா புதனா, இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பரிகாரமாக வேலை செய்யும். அப்போ புதனை பிடிக்க உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் உங்களிடமே இருக்கும். நன்றி, வணக்கம்.